நபிகள் காலத்திலே போர்க்களம், போர்க்களத்திலே ஒரு நபரை சுட்டிக்காட்டி அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடுகிறார்கள், மன் அஹப்ப அயன்துர இலர் ரஜுலி மின் அஹ்லின் நார், நரகவாதி மனிதனை ஒருவர் பார்க்க வேண்டும் என்றால் இதோ இவரை பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஒரு மனிதரை சுட்டிக்காட்டுகிறார்கள். எப்படி? நபித்தோழர்களை சுட்டிக்காட்டி, உங்களில் யாருக்கும் நரகவாதியை பார்க்க வேண்டுமா? நரகத்தில் விழுந்து வெந்து சாகக்கூடிய ஒரு மனிதனை பார்க்க உங்களுக்கு ஆசையா? இதோ இந்த மனிதனை பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஒருவரை சுட்டி காட்டுகிறார்கள். அந்த ஒருவர் என்ன சிலை வணங்கியா? சிலையை வணங்கி கொண்டிருந்த நபரை சுட்டி காட்டினார்களா? மனித கருத்தை மார்க்கமாக்கக்கூடிய நபரை நபிகள் நாயகம் சுட்டி காட்டினார்களா? இல்லை. தனக்கு தொடர்பில்லாத எங்கோ இருக்கின்ற ஒரு நபரை சுட்டி காட்டவில்லை. தனக்கு அருகாமையில் இருக்கிற, தன் தோழர்களுக்கும் அருகாமையில் இருக்கிற, ஏன் இறை மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போர்க்களத்தில் பங்கேற்று எதிரிகளை ஓட ஓட விரட்டி துணிந்து போர் செய்கிற ஒரு போர் வீரரை சுட்டிக்காட்டி நரகவாதியை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பாருங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். அந்த களத்திற்கே நீங்கள் சென்று பாருங்கள். அந்த சம்பவ இடத்தில் நாம் எல்லாம் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு செய்தி சொல்லப்படும் போது நமக்கு ஆச்சரியம் வருமா வராதா? இறை மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக தன் உயிரையே பணயம் வைத்து போர்க்களத்தில் போராடி கொண்டிருக்கிற ஒரு வீரன் குறித்து நரகவாதி என்று நாம் கற்பனை செய்வோமா? யாரேனும் ஒருவர், நம்மில் ஒருவர் அப்படி சொன்னால் கூட நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். யாரை பற்றி நரகவாதி என்கிறாய்? அவர் யார்? அவர் தொழுது கொண்டிருக்கிற ஒரு நபரை பார்த்து இவர் நரகவாதி என்று சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா? நம் மனம் ஒப்புக்கொள்ளுமா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திலே போராடுகிற போர் வீரரை சுட்டிக்காட்டி சொல்கிறார்கள், இதோ நரகவாதியை பார்க்கணுமா? இவரை பாருங்க, இவர் நரகவாதி. நபித்தோழர்களுக்கு ஆச்சரியம். நபியின் வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்ட பிறகு அதில் ஏதேனும் ஒரு உண்மைத்தன்மை நிச்சயம் இருக்கும் என்று உளமாற உறுதி கொண்டு அவரை பின்தொடர்கிறார். வீரதீரமாக போர் செய்து கொண்டிருந்த அந்த நபித்தோழர் இறுதியிலே தனக்கு ஒரு காயம் ஏற்படும் போது தான் எந்த வாளால் எதிரிகளை வெட்டி வீழ்த்தினாரோ அதே வாளை கீழ் முனையிலே வைத்து அதன் முனையிலே தன்னை வீழ்த்திவிட்டு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து அந்த நேரத்தில் அந்த நபித்தோழர் குறிப்பிடுகிறார், அஷ்ஹது அன்னக்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் உண்மையில் இறை தூதர் என்று இப்போதும் நான் சாட்சி சொல்கிறேன்.
ஏன்பா என்னாச்சு? நீங்கள் எந்த மனிதர் குறித்து நரகவாதி என்று சொன்னீர்களோ அவரை பின்தொடர்ந்து சென்றோம், அவரது செயலை கண்காணித்தோம். நீங்கள் சொன்னபடியே அவர் தனது உயிரை மாய்த்து கொண்டார், தற்கொலை செய்து கொண்டார். தன் உயிரை தானே மாய்ப்பதற்கு இஸ்லாத்தில் நரகம்தான் கூலி. அந்த கூலிக்கு சொந்தக்காரராக தன்னை மாற்றிக் கொண்டார் என்பதை இஸ்லாமிய வரலாறு குறிப்பிடுகிறது. இறை மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக ஒருவன் போர்க்களத்தில் பங்காற்றுகிறான் என்றால் அது சும்மாவா? விளையாட்டுக்கு ஒருத்தர் வந்து நிற்க முடியுமா? தன் உயிரே போனாலும் சரி என்று வந்த அந்த மனிதர் குறித்து இவர் நரகவாதி என்று நாம் நினைத்து பார்த்திருப்போமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நரகவாதி என்று சொல்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? அவரது ஆரம்பம் துவக்கம் நன்றாக இருந்திருக்கலாம், முடிவு சரியில்லை. இடைப்பட்ட தமது வாழ்க்கையை இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்திருக்கலாம், முடிவு சரியில்லை. அதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், செயல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் கணக்கிடப்படுவது துவக்க காலத்தை வைத்தல்ல, இடைப்பட்ட காலத்தை வைத்தல்ல, முடிவை வைத்துதான் அல்லாஹ் ஒரு மனிதனின் அமலை தீர்மானிக்கிறான். ஒரு மனிதனின் மறுமை முடிவு எதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் என்றால் பில் ஹவாத்திம், முடிவுகளின் அடிப்படையில். அவன் இறுதி முடிவு எப்படி இருந்தது, ஆரம்ப காலத்தில் அவன் எப்படி இருந்தான் என்று அல்லாஹ் பார்க்க மாட்டான், நாம பார்ப்போம். இடைப்பட்ட காலத்தில் எப்படி இருந்தான் என்று அல்லாஹ் பார்க்க மாட்டான், நாம பார்ப்போம். அல்லாஹ் அவனது மறுமை முடிவை தீர்மானிப்பதற்கு எதை பார்ப்பான் என்றால், துவக்க காலத்தை விடுங்க, இடைப்பட்ட காலத்தை விட்டு விடுங்கள், மரணிக்கும் போது எப்படி இருந்தான்? கொள்கைவாதியா இருந்தானா? மரணிக்கும் போது இறை நம்பிக்கையோடு ஈமானோடு மரணித்தானா? அதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். மரணிக்கும் போது நம்முடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கை பார்க்கப்படும் என்பதற்கு காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடம் பணிபுரிந்த யூத சிறுவன் அவன் மரண தருவாயை எட்டிய போது கூட அவனுக்கு மார்க்கத்தை பற்றி எடுத்துச் சொல்ல சென்றார்களே. அவன் ஆரம்ப காலம் அவன் யூத கொள்கையிலேயே வாழ்ந்தவன், யூத கொள்கையிலேயே வளர்ந்தவன். அதை பற்றி மாத்திரம் அல்லாஹ் பார்த்து முடிவு செய்வான் என்று சொன்னால் அவனுக்கு மார்க்கத்தை பற்றி எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அல்லாஹ் பார்ப்பது நமது முடிவு. எனது உயிர் பிரிகின்ற தருணத்தில் என்னுடைய கொள்கை என்ன, எனது நம்பிக்கை என்ன, இப்போது நான் எந்த கொள்கையை ஓங்கி ஒலிக்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோமோ இதே ஏகத்துவ கொள்கை மரணிக்கும் வரையிலும் இருக்குமா என்பதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான்.